Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி இங்கே ஹைதராபாத்தில் பயங்கரமான வெயிலுங்க, தாக்கு பிடிக்காத அளவுக்கு வெயில். ஸோ இன்றைக்கி டே விலாக் வந்து எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சின்ன டே விலாக் தான், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் மாதிரி இருக்கும், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சூப்பர் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் வந்து பண்ண போகிறேன். மார்னிங்கே வந்து கொஞ்சம் போல் வந்து எங்கள் வீட்டில் வந்து மீதம் இருந்துச்சு சத்து மாவு. ஸோ அந்த சத்து மாவை வச்சு எப்படி ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸுன்னு சொல்லலாம், சத்து மாவு கஞ்சின்னு சொல்லலாம். நான் அப்பப்போ ரொம்ப ஹெல்த்தியாகவும் பண்ணுவேன், ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு தான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து நல்ல வாசனைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போல் ஏலக்காவும் அதுக்கப்புறமா வந்து வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா போட்டு பாயில் பண்ணிடணும். அது நல்லா பாயில் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போது அந்த சமயத்தில் சத்து மாவை நல்லா தண்ணியில் கலந்து நல்லா தண்ணி போல் அதில் வந்து ஊற்றி நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதை நல்லா தண்ணி போல் கரைச்சி அதில் ஊற்றிட்டு நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஸ்லோ சிம்மில் வைக்கணும் மெயினாக. ஹை சிம்மில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் போல் தீஞ்சிரும். அடுத்து தேங்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. ஸோ அதை வந்து எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா நல்லா துருவல் போல் மிக்சியில் போட்டு அரைச்சிருந்தேன். அதை வந்து லைட்டாக மேலே வந்து நம்ம கொதி வரும்போது மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்லோ சிம்மில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ஹெல்த்தியான சத்து மாவு கஞ்சி ரெடி. அதுவும் ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே சீக்கிரமாக வேலை முடியணும்னு பார்ப்பேன், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் பண்ணணும்னு பார்ப்பேன். ஏன்னா பாப்பாவை வச்சுட்டு ரொம்ப டைம் எடுத்துக்க முடியாது குக்கிங்க்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பேர்டாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக ஹெல்த்தியாக முடிச்சிடுவேன். என் உங்களில் யாராவது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வீட்டில் வந்து ரொம்ப நாளாக இருந்ததுங்க, ஸ்லாப்பில் ரொம்ப அடைச்சிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு இந்த தேவையில்லாத பொருள் எல்லாமே. இதெல்லாம் வந்து டெலிவரிக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து போட்டுட்டு போன பாட்டில்ஸ் இது எல்லாமே. அப்போல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி ஜூஸ்லாம் குடிப்போம். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா வந்து சுத்தமாக இதெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. அதெல்லாம் அப்படியே ஸ்லாப்பில் இருந்தது. ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து மார்னிங்கே சொல்லி வச்சுருந்தேன், அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி வைப்பேன், இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுடணும் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி மார்னிங்கே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா மொதல் வேலையாக இந்த ரெண்டு பேக்கில் இருந்த ஆக்கருக்கு போடுற சாமான் எல்லாமே கொண்டு போனோம்.
நானும் ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும் ஸ்லாப்புன்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் க்ளீனே பண்ண முடியலைங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி தான் டைம் கிடைச்ச மாதிரி இருந்தது. இருந்த மொத்த பாட்டில்ஸு, தேவையில்லாத பொருள் எல்லாமே எடுத்து பக்காவாக நீட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டிருந்தோம். எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குது, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும் இந்த கடை. ஸோ அதனால் சும்மா ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு அப்படியே போட்டுட்டு வந்துடலான்னு தான் பிளானு. அதெல்லாமே போட்டு முடிச்சுட்டு இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான பொட்டி கடைக்கு தான். இதெல்லாம் வந்து சின்ன வயசில் வாங்கி சாப்பிட்ட அனுபவம். எப்பயுமே இந்த ரோடு சைடு வரும்போது போகும்போதெல்லாம் ஹஸ்பண்டுக்கிட்ட அடம் பிடிச்சிட்டே இருப்பேன் வாங்கி தாங்கன்னு. ஆனால் அவங்க வாங்கியே தர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் பொருள்லாம் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதே சமயத்தில் வீட்லேயுமே செய்ய விட மாட்டாங்க. வேணாம் வேணாம் ஸ்வீட்டே வேணாம், அவாய்ட் பண்ணிவிடு டோட்டலாக அப்படின்னிடுவாங்க. இன்றைக்கி ரொம்ப அடம் பிடிச்சேன், இல்லை நீங்கள் எனக்கு வாங்கி தந்தே தான் ஆகணும் அப்படின்னு. எனக்கு குலோப் ஜாமுன்னா நல்லா பிடிக்கும். இந்த கடையில் வந்து பொட்டி கடையாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதனால் குலோப் ஜாமுன் தான் வாங்கியிருந்தேன். மூணே மூணு பீஸ் தான் வாங்கியிருந்தேன். ஒன்று ஃபைவ் ருபீஸுன்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுன்னா பார்த்துக்கங்களேன். உங்களில் யாருக்கு இந்த மாதிரி பொட்டி கடையில் சின்ன சின்னதாக வாங்கி சாப்பிட பிடிக்கும்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு, ஏதோ சாப்பிட்டு ஆசையை தீர்த்தா மாதிரி இருந்துச்சு. ஸோ குலோப் ஜாமுன் வேறு லெவலாகவும் இருந்தது. வீட்டில் நம்ம எப்படி செய்வோம் அதே மாதிரி. அதனால் வந்து அதையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த டே விலாக் இப்படி தாங்க போச்சு. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து போய் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக வரும், கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குலோப் ஜாமுன் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. Bye, take care.